டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். Praise the Lord. இன்றைக்கி வந்து நாம் ஒரு மனிதனை குறித்து பார்க்க போகிறோம். அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் இன்றைக்கு அதை பற்றி பேசுறதுல நான் மிக மிக சந்தோஷப்படுறேன். என்னன்னா, பைபிளில் எத்தனையோ ஹிஸ்ட்ரிஸ் இருக்குது. அத்தனை ஹிஸ்ட்ரிஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தை சொல்லி கொடுக்கும். ஒவ்வொரு மனுஷங்கிட்ட இருந்து அந்த ஹிஸ்டரியிலே, அதாவது வரலாற்றில் காண்கிற, பைபிள் வரலாற்றில் காண்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மனிதரிடந்து நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பொக்கிஷம் தான் இந்த பைபிளில் நிறைய நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் ஆண்டவர் நமக்கு பொக்கிஷமாக நம்ம கையில் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நீங்கள் படிங்க. ஏன்னா வேதத்தில் அழகாக சொல்லியிருக்கு, சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில், கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லி. அப்படி எப்படி இருக்குமா? தியானமாக இருக்கணுமா? நான் ஒரு விஷயத்தை விட்டுட்டேன். இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனால் கடவுளுடைய அன்பை நம்ம ருசி பார்க்க தயாராகிட்டோம்னா நிச்சயமாக இரவும் பகலும் ஒரு வேதத்தில் தியானமாக இருப்போம். அது வந்து யாராலையும் அதை மாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய அன்பை ருசி பார்த்துட்டோம்னா நம்மளை யாரும் கடவுள் பக்கத்து திருப்ப முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய அன்பு நம்முடைய ஆண்டவருடைய அன்பு. சரி, ஓகே, நம்ம அந்த ஒரு மனுஷனை குறித்து பார்க்கணும்னு சொன்னல, பைபிளில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்தில் ஒரு விஷயம் நடக்குது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு, ஒரு வழியாக, எரிகோ என்ற ஒரு வழியாக பிரவேசித்து அதன் வழியாக நடந்து போகையில் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யனுமா இருந்த சகேயு எனப்பட்ட ஒரு மனுஷன், சகேயு எனப்பட்ட ஒரு மனுஷன், அதாவது அவன் ஆயக்காரன். ஆயக்காரனுடைய வேலை என்னன்னா வரி வசூலிப்பது தான் அவங்களுடைய வேலை. இன்றைக்கு நாம் வரி கட்டுறோம் இல்லையா, அது மாதிரி அந்த காலத்தில் இயேசு கிறிஸ்துவ அந்த காலத்தில் வரி கட்டுகிற வேலையை பார்த்த சகேயு என்ற மனுஷன் எரிகோ வழியாக ஆண்டவர் நடந்து போகையில் அங்கே வந்து நிற்கிறத பார்க்குறோம். அவன் வந்து என்னதான் வரி வசூலித்து பணத்தை வந்து கலெக்ட் பண்ணால் கூட அவனுக்குள்ள ஒரு வாஞ்சை வருது பாருங்க. அந்த வாஞ்சை வந்து ரொம்ப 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 எல்லாருக்கும் வேண்டிய ஒரு வாஞ்சை தான். அவன் என்ன பண்ணுறான், ஆனால் அந்த சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷன் ரொம்ப குள்ளமான மனுஷனா, ரொம்ப உயரமான மனுஷன் கிடையாது, ரொம்ப குள்ளமான மனுஷன். இந்த குள்ளமான மனுஷங்களை நாம் பார்த்து என்ன சொல்லுவோம்னா, டே குள்ளான்னு கூப்பிடுவாங்க சில பேர். இன்னொன்று கூட சொல்லுவாங்க, கள்ளனை நம்பினாலும் குள்ளனை நம்பக்கூடாதுலாம் சொல்லுவாங்க. ஸோ ஆண்டவருடைய படைப்பை குறை சொல்லி நாம் வந்து பரியாசம் பண்ணுறத நம்ம நடைமுறை வாழ்க்கையில் எத்தனையோ பேர்கிட்ட இருந்து பார்க்குறோம். ஆனால் இந்த அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, இவர் குள்ளனானபடியான்றதுல எதனால் இந்த விஷயத்தை இங்கே மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, வேதம் சொல்லுது, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினானாம். சகேயு என்ற மனுஷன், இந்த இயேசுன்னு எல்லாரும் சொல்றாங்களே, அநேக அற்புதங்களை செய்கிறாருன்னு சொல்றாங்களே, கேள்விப்பட்டிருப்பார் இல்லையா? ஏன்னா ஒரு ஆயக்காரனா ஒரு பெரிய மனுஷன், பல இடங்களில் சுற்றி திரிகிற ஒரு மனுஷன். அப்படிப்பட்ட மனுஷனுக்கு தெரியாமல் இருக்குமா? நிச்சயமா தெரியும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட மனுஷன் என்ன நினைக்கிறாருன்னா, இவர் எப்படிப்பட்டவரோ நாமளும் இவரை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாரு, அவரு வகை தேடி பார்க்கணும்னு பிரியாசப்படுறாரு. அதான் சொல்லுது, இயேசு எப்படிப்பட்டவரோ இன்றைக்கு நீயும் நானும் கூட, நீங்களும் நானும் கூட இயேசு எப்படிப்பட்டவரோ என்று தேடுறத நாம நம்ம வாழ்க்கையில கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். இப்போ ஆலயத்துக்கு போகிறோம், போயிட்டு 1.5 மணி நேரம் சர்வீஸு முடிச்சுட்டு என்ன பண்ணுறோம், நாம் திரும்பி வந்துடுறோம் இல்லையா? இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அங்கே வசனத்தை கொண்டு நம்ம தேடுற பிள்ளைகளாக இருக்கிறோமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. தேவ பிள்ளைகளாக நாம் இயேசு எப்படிப்பட்டவரோ என்பதை நாமும் கூட நம்ம வாழ்க்கையில இந்த சகேயுவை போல தேட வேண்டும். எப்படி தேடுறோம்னா, அவரை பார்க்க வகை தேடுகிறதை பார்க்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளாகிய நாம வகை தேடுகிறதிலே இயேசு கிறிஸ்துவை எப்படியாவது கண்டுகொள்ள வேண்டும், எப்படியாவது அன்பை ருசி பார்க்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவரோ, நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்கிறவரா செய்வாரா என்பதெல்லாம் நாம் வந்து நம்ம யோசிக்க வேண்டும். முதலாவது நாம் யோசிக்க வேண்டும். நம்ம எல்லாம் சொல்றாங்களே, நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய அன்பை ருசி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுக்கிற பிள்ளைகளா இருக்க வேண்டும். வகை தேடி அவரை கண்டு கொள்ளுகிற பிள்ளைகளா இருக்க வேண்டும். அதுதானே நமக்கு ஆசீர்வாதம். அவன் ரொம்ப குள்ளனானபடினால என்ன பண்றான், வகை தேடி சுத்துறான். இப்போ ஒரு கூட்டத்தில் ஒரு பெரிய உயர் பதவியில் இருக்கிறவங்க, ஒரு நாட்டின் தலைவர்கள் வரும்போது அவர்களை சுற்றி ஏகமான கூட்டங்கள் திரளாய் கூடி நெருக்குவதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு குள்ளமான மனுஷன் எப்படியாவது உள்ளே போய் பார்த்துடலாம்னு அதை முயற்சி பண்ணாலும் அது எட்டாத ஒரு தூரமாக தான் இருக்கும் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில நாம நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்றால் பல பல காரியங்களை தாண்டி பார்க்க வேண்டும். என்ன பல காரியங்களை தாண்ட போகிறோம்? என்ன பல காரியங்களை நாம் தாண்ட போகிறோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பலவிதமான பாவங்களை நாம் விட்டு விட்டு அதை அறிக்கை செய்தால் இயேசு கிறிஸ்துவை காண முடியும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது கூடாத காரியம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம தான் என்ன பண்ணணும், ஆண்டவர் பிள்ளைகளாகிய நாம் என்ன பண்ணணும், தேவனை நாம் தரிசிக்க வேண்டும் என்றால் அவருடைய அன்பையும் அவருடைய அனுபவத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் ஜீவிக்கும் பொழுது கிறிஸ்துவுக்காய் வாழ்கிற பிள்ளைகளாய், கிறிஸ்துவுக்காய் வாழ்கிற பிள்ளைகளாய் பாவங்களை விட்டு விட்டு அவருக்கு பக்கத்துல போகும்போது அவங்கள சுற்றி எவ்வளோ பேர் நெருங்கி இருந்தாலும் உங்களால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அன்புடைய தேவன் நம்முடைய தேவன். அதை நாம் வாழ்க்கையில் மறந்துவிடக்கூடாது. எனவே எதை விட்டால் நாம் தேவனை, ஆனால் அந்த சகேயுடைய இருதயத்தில் நினைச்சிருப்பார். என்ன நினைச்சிருப்பார்? இவர் எப்படியாவது பார்க்கணும். அப்போ அவருடைய கற்பனைகள் அவர் முன்கூட்டியே அறிந்திருக்கிறதுனால தான் அவர் என்ன பண்றாருன்னா, இயேசு அந்த இடத்தில் வந்தபோது, எந்த இடத்துல வர்றாருன்னா, சகேயு எங்க பார்க்க முடியாம கஷ்டப்படுறாரோ அந்த இடத்துக்கு வர்றதை பார்க்குறோம். அந்த இடத்துக்கு வந்து நின்று பார்க்குறாரு. என்ன ஒருத்தர் இங்க தேடுறத அவருடைய இருதயம் அறிகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய இருதயம் அறிகிறது. என்ன ஒருத்தன் தேடுறாரு, அது யாருன்னு அவருக்கு தெரியும். அப்பதான் அங்க வந்து நிற்கிறாரு. அவரால் பார்க்க முடியல, காணக்கூடாம நிற்கிறாரு. ஆனா ஆண்டவர் கண்டு விட்டார் சகேயுவை. ஆண்டவர் சகேயுவை கண்டு விட்டார். கண்டு என்ன சொல்றாரு பாருங்க. அந்த இடத்துல வந்து நிற்கிறாரு, அண்ணாந்து பார்க்குறாரு. அந்த சகேயு என்ன பண்ணிட்டாருன்னா, எங்கேயும் எங்கேயும் கீழே தரமட்டத்தில் தேடி தேடி பார்த்தாரு, எட்டலை, உள்ள நுழைஞ்சு பார்க்க முடியல. போனார், நேராக ஒரு காட்டாத்தி மரத்தில் ஏறினார். நம்மளாம் போய் மொட்டை மாடியில் நின்று பார்ப்போம் இல்லையா, பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம். அந்த மாதிரி ஒரு காட்டாத்தி மரத்தில் ஏறி நின்று அவங்க வந்து ஆண்டவரை கண்ணோக்கி பார்க்கிறத பார்க்குறோம். ஆண்டவரை கண்ணோக்கி பார்க்கிறார். அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு? அண்ணாந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன சொல்றாரு? அங்கேருந்து கூப்பிட்றாரு. என்ன கூப்பிட்றாரு? ஒரு முறை நீ ஆண்டவரை தேடுவே, ஆண்டவர் உன்னை அண்ணாந்து பார்த்து தேடுவார். தேடி கூப்பிடுவார். எப்படி கூப்பிடுவாரு? சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்கணும்னு சொல்றாரு. இன்றைக்கு உன் வீட்டில் தங்கணும், உன் இருதயத்தில் தங்கணும். அப்படி விரும்புகிற நம்முடைய தேவனுடைய வார்த்தைகள் நம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சீக்கிரமா இறங்கி சந்தோஷத்தோடைய அவரை அழைத்து கொண்டு போனார். என்ன பண்ணாரு? அடடே, நம்மளை கூப்பிடுவா, நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு? சகேயு சீக்கிரமா இறங்கி வந்தார். இறங்கி வந்து நேரா ஆண்டவரை கூப்பிட்டுட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. கூப்பிட்டு போயிட்டு சொல்றாரு, சகேயுக்குள்ள ஒரு வகையான சந்தோஷம். ஜனங்கள்லாம் பாறான், இவன் பாவியான மனுஷனாச்சே, இவர் வீட்டுக்கு ஏன் போறாரு? பாவிகளை ரட்சிக்கதான் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தாரு. நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கிறோம், நீதிமான்களுக்காக அல்ல, பாவிகளை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். அதனால தேவ பிள்ளைகளாகிய நாம என்ன பண்ணணும்? நாம பாவி, நாம் பாவி, நாம் பாவின்னு சொல்லி தூரமா நிக்காம, நான் பாவிதான் ஆண்டவர் என்று மனம் திருந்தி அவர் சமூகத்துல உட்காரும் பொழுது கர்த்தர் நம்மளை மன்னிச்சு நம்மளை ஏற்றுக்கொண்டு நம்ம வீட்டுக்கு வருவார்ன்றது நிச்சயிக்கப்பட்ட ஒரு உண்மையா இருக்கிறது அல்லவா? எனவே இன்றைக்கு இயேசு உங்க இருதயம் என்ன வீட்டுக்குள்ள வரணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அவரை வகை தேடி பார்க்கணும். வகை தேடி பார்க்கணும். என்ன நடந்ததுங்க? அவங்கெல்லாம் சொல்றாங்க, சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் சொல்றாங்க, இவர் பாவியான வீட்டுக்கு போறாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. வீட்டுக்கு போனா என்ன சொல்றாரு? இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்றாரு. எவ்வளவு சந்தோஷமான விஷயம். மீட்பு வந்ததுன்னு சொல்றாரு. எல்லாவற்றுக்கும் மீட்பு வந்தது. அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்கலாம், ஆனா எதை குறித்து அவர் சொல்றாரு? இந்த உலகத்தின் காரியங்கள் மாத்திரம் உலகம் அல்ல, வாழ்க்கை அல்ல, சந்தோஷம் அல்ல. அதை விட மேன்மையான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கிறது, நமக்கான மறுவாழ்வு ஒன்று இருக்கிறது என்பதை அங்கு சுட்டி காட்டி, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, நீயும் என்ன என்னோட பிள்ளையாயிட்ட சொல்லி சகேயுவை சந்தோஷப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் தான் சகேயு மனம் திருந்தி, நான் யாருக்கிட்ட ரெண்டு அத்தனையாக வாங்கி திருப்பி நான் கொடுத்துட்றேன், யார்கிட்ட அதிகமாக வாங்கியிருந்தா அதிகமாக வரி வசூலிச்சிருந்தா நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்வதை பார்க்கிறோம். எனவே தெய்வ பிள்ளைகளாகிய நாம அவரை தேடும்போது அவர் நம்மளை பார்த்து நம்ம வீட்டுக்கே வர தயாராக இருக்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் இயேசு கிறிஸ்து வந்தார் என்று இந்த சத்தியம் நமக்கு விளக்குகிறது. எனவே தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தேடும் பொழுது, கர்த்தரை தேடும்போது நிச்சயமாக அவர் நம்மளை அண்ணாந்து பார்த்து நாம் இருக்கிற இடத்துக்கு அவர் வருவார்ன்றது நிச்சயப்பட்ட உண்மை. தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். Praise the Lord.